ஊட்டி கொடைக்கானலுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு மே 7ஆம் தேதி முதல் இ-பாஸ் வழங்கும் நடைமுறையை அமல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டின் வன சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு தொடர்பாக சுப்பிரமணிய கௌசிக் என்பவர் தொடர்ந்த வழக்கு நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஊட்டி கொடைக்கானலுக்கு எத்தனை வாகனங்கள் செல்லலாம் என்பது குறித்து சென்னை IIT மற்றும் பெங்களூரு IIM ஆய்வு செய்துள்ளதாக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் ஊட்டிக்கு தினமும் 1300 வேன்கள் உட்பட 20,000 வாகனங்கள் வருகை தருவதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுவதால் வனப்பகுதிகளின் சுற்றுச்சூழல் மோசமாகும் நிலை உள்ளதாகவும் ஊட்டி கொடைக்கானலில் கொரோனா காலத்தில் பின்பற்றப்பட்ட இ-பாஸ் நடைமுறையை மே 7ஆம் தேதி முதல் ஜூன் 30ம் தேதி வரை அமல்படுத்த வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். மேலும் உள்ளூர் வாகனங்களுக்கும் அன்றாட தேவைகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்களுக்கும் இ-பாஸ் தேவையில்லை என்றும் நீதிபதிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.